Bhakkiyalakshmi சீரியலை பிடித்திருந்தால் இந்த வீடியோவை மறக்காமல் லைக் செய்து கொள்ளவும். பாக்கியலட்சுமி பிறந்த நாளில் ஈஸ்வரி கொடுத்த கிஃப்டா அதை வாங்க மறுத்த பாக்கியா. வாங்க வீடியோவை முழுமையாக காண்கலாம். பாக்கியலட்சுமி சீரியலானது பாக்கியாவின் பிறந்தநாள் கொண்டாட்டத்தில் தொடர்ச்சியாக இன்றைய எபிசோடான உருவாகியுள்ளதாம். இனியா நேற்று கொடுக்கவிருந்த ட்விஸ்ட் என்னவென்று பார்த்தால் ஏற்கனவே காதலனிடம் சொன்ன அதே சர்ப்ரைஸ் தான். பாக்கியாவிற்கு நெருக்கமானவர்களிடம் அவரை பாராட்டி வாங்கிய வீடியோவை தான் ஒளிபரப்புகிறார் இனியா. முதலில் பாக்கியாவின் தமிழ் வாத்தியார் பேசுகிறாராம். அதன் பின் தான் தொழில் ரீதியாக உதவியவர்கள், பின்னர் குடும்ப உறுப்பினர்கள் பேசுகிறார்களாம். அதனைத் தொடர்ந்து இதையெல்லாம் கேட்டு பயங்கர நெகிழ்ச்சியாகிறார் பாக்கியா. இப்படியாக மகிழ்ச்சியா விழா சென்று கொண்டிருக்கும் போதுதான் மைக்கை பிடிக்கிறாள் பாக்கியா. மாமியார் ஈஸ்வரி, உங்க எல்லோருக்கும் இப்ப நான் ஒன்று மகிழ்ச்சியான விஷயத்தை சொல்ல போறேன் என்றாராம். இதுவரை ஒரு வீட்டில் வாழ்ந்து வந்த என் மருமகள் பாக்கியாவும் என் மகன் கோபியும் இனி ஒன்னா சேர்ந்து வாழ போறாங்க என்றும் அவங்க கல்யாணம் விரைவில் நடக்கும் என்றும் இதுதான் பாக்கியாவுக்கு நான் கொடுக்கிற பிறந்தநாள் பரிசு என்றும் ஒரு குண்டை போடுகிறாராம். அதை கேட்டுதான் பாக்கியா பாக்கியா கோபி ராதிகா என குடும்பமே சாக்காகிறார்களாம். அனைவரும் கைதட்டி கொண்டிருக்கதான் அதன் பின் மைக்கை பிடிக்கிறாள் பாக்கியா. என்னோட அத்தை இப்போது ஒரு பிறந்தநாள் கிஃப்ட் கொடுத்தாங்க. அது அவங்களோட பாசம், என் மேலையும் அவர் பிள்ளைங்க மேலையும் வச்சிருக்க பாசமாகும். ஆனால் நான் யாரையும் கல்யாணம் பண்ண போகிற இடத்துல தான் இல்லை, நிறைய இப்போ நான் மேலே வைத்திருக்கிறேன். என்னிடம் முன்னாடியே கேட்டிருந்தா இதையெல்லாம் நடக்காதுன்னு அவங்களிடம் சொல்லியிருப்பேன். அவங்க பிறந்தநாள் கிஃப்டை என்னால் ஏற்றுக்க முடியாது என்றும் அனைவரும் முன்னிலையும் பேசிவிடுகிறார் பாக்கியா. அதனைத் தொடர்ந்துதான் ஈஸ்வரி பேசியதை கேட்டுக்கொண்டிருக்கும் ராதிகாவிடம், பார்த்தீங்களா மேடம், அந்த அம்மா என்னமோ பேசுகிறாங்க, இந்த கோபி சார் எல்லாத்தையும் கேட்டு சும்மா இருக்காரே என்று செல்வி கூற, இந்த ஆம்பளைங்க இப்படித்தான் செல்வி, நாம மட்டும்தான் தனியாக இருக்கணும், அவங்க மட்டும் தேவைக்கு தேவை மாற்றிக்கிட்டே இருப்பாங்க என்றும் கோபியை கடிந்து கொள்கிறார் ராதிகா. பாக்கியா பேசியதை கேட்டு கோபமான ஈஸ்வரி அங்கிருந்து வெளியேறி கிளம்புகிறாராம். அதன் பின் தான் தன் அழைப்பிற்கு வந்த விருந்தினர்களிடம் அங்கு நடந்த சம்பவத்திற்கு மன்னிப்பு கேட்கும் பாக்கியா, இன்று பிறந்த நாள் பார்ட்டியில் இதனால் பாதிக்க வேண்டாம், நாம எந்த வேலையும் பார்க்கலாம் என்று உணவு பரிமாறுதலை தொடங்குகிறார் பாக்கியா. அதனைத் தொடர்ந்துதான் ஈஸ்வரி சென்றதும் பின்னாடியே தொடர்ந்து போகும் கோபி தன் அம்மா என்ன ஆனாலும் என்பதை பார்க்கிறாராம். அந்த நேரத்தில் தான் இனியாவிடமிருந்து ஈஸ்வரிக்கு போன் வருகிறது. எங்கே இருக்கீங்க என்று கேட்கிறார் இனியா. எல்லார் முன்னாடியும் அவமானப்படுத்திவிட்டு இப்போ விசாரிக்கிறாயா சொல்கிறாயா உன் அம்மா என்று கோபமாக ஈஸ்வரி பேச அடுத்த கதைக்களமானது உருவாகிறதாம். அதனைத் தொடர்ந்தான் பாக்கிய பாக்கியாவின் பிறந்தநாள் பரிசா பரிசான இனியா என்ன கொடுக்க போகிறாள் என்று அடுத்த கதைக்களம் உருவாகுமா. மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.